നോൻപുടേ മാതം ഒരു നോൻപിൻ കൂലി എമുക്ക് യാത്ര ഒരു നോമ്പ് വെച്ചാ എന്നി ഒരു നാൾ നോമ്പ് വെച്ചാൽ എന്ന കൂലി சஹீஹான ஹதீஸ் ம புகாரி ரஹிமகுல்லா பதிவு செய்கிறார்கள் ஒரு நோன்புக்குரிய கூலி என்ன மன்சா மயோ மன்ஃபி சபீ லில்லாஹ் பேத அல்லாஹுவ ஜிக ஹு அணி நாரி சபேய் ந ஹரீஃபா லாஹு நோன்பின் கண்ணியத்தை உணருங்கள் நோன்பை அடைவதற்கு முன்னால் யார் அல்லாஹுடைய பாதையில் ஒரு நாள் நோன்பு வைக்கிறாரோ அவருடைய முகத்தை அல்லாஹ் எழுபது ஆண்டுகள் நரகத்திலிருந்து தூரமாக்குகிறான் எப்படிப்பட்ட மாதம் முப்பது நாட்கள் அல்லது இருபத்தி ஒன்பது நாட்கள் முழுவதும் இந்த நன்மையை சுமந்த மாதம் தம்பே யார் ரமதானுடைய மாதத்தில் ஈமானோடும் நன்மை எதிர்பார்த்து நோன்பு வைக்கிறாரோ அவர் முன் செய்த பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் பெரிய பாவங்களையா சிறிய பாவங்களையா பெரிய பாவங்கள் மன்னிக்கப்படுமா இயற்கையாகவே ரமதான் நோன்பு வைத்தால் பெரிய பாவங்களை மன்னிக்க கூடிய மூன்று நன்மைகள் அது தெரியுமா இருக்காது அது ஏற்பட்டால் பெரிய பாவங்கள் மன்னிக்கப்படும் தெரிய இருக்காவது கூறி நுழைந்தால் ஒருவர் இஸ்லாமில் அவர் முன் செய்த பாவங்கள் எல்லாம் ஹஜ் அல்லாஹதி கருள் செய்யட்டும் தெரிந்த அறிஞர்களிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் எல்லாத்தையும் நம்மளே சொன்ன படிக்க போறோம் படிச்சு பாருங்க சுத்தாரல்ல கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ் தூதசல் அல்லாஹ் அழிகிவ செல்ல சொன்னார்கள் இந்த ரமதானுடைய மாதம் துவங்கினால் அழைக்கப்படும் யாபாக எல் ஹை ரியாக்கோமில் ஓ யாபாகைய ஷர்ரி நன்மையில் விரைபவரே முன்னேறு தீமையை செய்பவரே குறைத்துக்கொள் இது அதற்குரிய மாதம் அல்ல குறைத்துக்கொள்

இருபத்தி மூணு இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது ஒற்றைப்படை இரவுகள் மட்டுமல்ல ரமதானுடைய ஒவ்வொரு இரவிலும் நரகத்தில் எல்லா மனிதர்களை விடுதலை செய்கிறார் கண்ணியத்துக்குரியவர்களே இப்படி கண்ணியத்தோடு எதிர்பார்க்கப்பட வேண்டிய மாதம் இம் வாழ்வை அல்லாத அதுவரை நீட்டிக் கொடுக்க வேண்டும் என்பதை எண்ணத்தோடு வாழ வேண்டிய நாம் அது வா வரும் அது வா போகுங்கிற எண்ணத்தில் உட்கார்ந்து ரமதான் வருதுன்னு சொல்லி யாருக்காவது மகிழ்ச்சி இருக்கா கொஞ்சம் உள்ளத்தை தொட்டு சொல்லுங்க ரமதான் வருதுன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு எதில் சந்தோஷப்படுவோம் நல்ல ஓய்வு கிடைக்கும் ஆஃபீஸ் டைம் குறைஞ்சிரும் அதிகமான லீவு கிடைக்கும் இப்படிதானே நன்மையை அடையப் போகிறோம் நன்மையில் முன்னேறப் போகிறோம் நரக விடுதலையை அடையப் போகிறோம் அல்லாவுடைய அருள் கிடைக்கக்கூடிய மாதம் எமக்கு முன்னால் வருகிறது என்ற ஒரு எண்ணம் யாருக்காவது இருக்கா இவர்கள் யார் தெரியுமா ரமதானுடைய பிறையை பார்த்தால் அழுவார்கள் என்ன அழுகை அது மகிழ்ச்சியின் அழுகை ஆஹா இப்படி ஒரு மாதம் வந்து விட்டதே என்ற ஒரு கண்ணீர் அவர்களுடைய கண்களில் பீரிட்டு ஓடும் நம்ம அப்பதான் ஷாப்பிங் கணக்கு போடுவோம் ரமதான் சென்றால் கவலையில் வாடுவார்கள் அடுத்து ரமதானை அடைவதற்கு அல்லாஹ் எனக்கு வாய்ப்பை அளிப்பானா என்று ரமதானை அடைவது பாக்கியம் ரமதானை அடைவது கண்ணியம் ரமதானை அடைவது அல்லாஹின் அருள் யார் அதை பாதுகாத்தார்களோ அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள் யார் வீணடித்தார்களோ அல்ல அவர்களை பாதுகாக்கட்டும் அவர்கள் வீணடிக்கப்படுவார்கள் யார் அல்லாஹுவின் அத்தாட்சிகளை கண்ணியப்படுத்தவில்லையோ அவர்கள் தக்குவாவுடைய உள்ளத்தை சுமந்தவர்களாக மாற முடியாது ரமதான் ஐபாதத்திற்காகவே ஒதுக்கப்பட வேண்டிய மாதம்